முதலமைச்சர் இந்த 4.75 வருஷத்துல என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதுனா இதுவரைக்கும் நெசவாளர்களை கண்டுகிட்டது மாதிரி ஒன்றும் தெரியல. இல்லைன்னா இதுக்கு முன்னாடி அவங்களே நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஒரு ஆட்சி பொறுப்பேற்று 4.75 வருஷம் ஆன பிறகு நெசவாளர்கள் வந்து மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். நெசவாளர்களுடைய எண்ணிக்கை ஆண்டாண்டுக்கு குறைந்து கொண்டே போகிறது. அந்த படித்திருந்தும் தங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையாங்கிறத பயன்படுத்த முடியாதவங்க சில பேர் தீபத்தூணுக்கும் எல்லைக்கல்லுக்கும் வித்தியாசம் தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை பத்தி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. இல்ல சில பேர் வந்து இது மாதிரி விஷயம் தெரியாமலே அது போட்டிருப்பாங்க. அது சாமி படத்தை திருநெல்வேலியில வரும்போது என்னையும் அப்படி ஒரு வாட்டி என்னுடைய முகத்தை வச்சு ஒருத்தர்
கீழே இருக்குங்க.
தமிழகம் தலைநிமிர தமிழரின் எழுச்சி பயணம் இன்று காஞ்சிபுரத்தில்
கீழே
போறதுக்கு முன்னாடி இந்த ஓரிக்கை இந்த கிராமத்தில் உள்ள கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் ஆர்ப்பாக்கம், சுருட்டல் போன்ற பகுதிகளில் கல்குவாரிகள் நிறைய வந்து இந்த பகுதி மக்களுக்கு பொல்யூஷன் ஏற்படுத்துவதும், மாணவர்கள் ஸ்கூலுக்கு போக முடியவில்லை, ரோட்ல வந்து அதிகமாக லாரிகள் வேகமாக போகிறது பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது என்றும், பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட வேண்டும் என்றும், ஆக இந்த ஏரிகளை தூர்வார வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக காஞ்சிபுரத்திலிருந்து உத்திரமேரூருக்கு பாலம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நிச்சயமாக சட்டமன்றத்தில் இதை எடுத்துரைப்போம். ஆட்சி மாற்றம் வந்த பிறகு தேவைப்படும் போது நாங்களே அதை செய்து கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நெசவாளர்கள் வந்து இங்க கூட்டுறவு சங்கத்துல பல்வேறு முறைகேடுகள் இருக்குது. அவசர காலத்துல அதை வந்து தீர்க்கிறதுக்கு என்ன வழி இருக்கு?
இப்ப வந்து நம்ம முதலமைச்சர்கிட்ட தான் நம்ம மனு கொடுக்க முடியும். முதலமைச்சர் இந்த 4.75 வருஷத்துல என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதுனா இதுவரைக்கும் நெசவாளர்களை கண்டுகிட்டது மாதிரி ஒன்றும் தெரியல. இல்லைன்னா இதுக்கு முன்னாடி அவங்களே நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஒரு ஆட்சி பொறுப்பேற்று 4.75 வருஷம் ஆன பிறகு நெசவாளர்கள் வந்து மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். நெசவாளர்களுடைய எண்ணிக்கை ஆண்டாண்டுக்கு குறைந்து கொண்டே போகிறது. அந்த நெசவாளர்களை காப்பாற்ற வேண்டியது அரசினுடைய கடமை. அதிலிருந்து அவர்கள் தவறி இருக்கிறார்கள்.
இன்னைக்கு அதிமுக பொதுக்குழு கூட்டத்துல வந்து முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர், அவருடைய தலைமையில தான் இருக்கும்.
ஆனா இன்னைக்கு வந்து
அது எப்படி கூட்டணி, எந்த கூட்டணியில இருந்து
தேசிய ஜனநாயக கூட்டணி அவருடைய தலைமையில் இயங்கும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
நல்ல கூட்டணி அமையும்னு சொல்லியிருக்காரு.
அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே.
இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு ஈரோட்ல வந்து எனக்கு வந்து எங்க நயினார் நாகேந்திரன் இருக்கிறாங்க, அங்க வந்து நாங்க வந்து டெபாசிட் வந்து காலி பண்ணிட்டோம்னு நீங்க செங்கோட்டையன் பேட்டி கொடுத்துருக்காரு. அதை பத்தி நீங்க எங்க நின்னாரும் உங்களோட டெபாசிட் வந்து
தமிழகத்துல எங்க நின்னாலும் நயினார் நாகேந்திரன் டெபாசிட் இழக்க செய்ய செங்கோட்டையன் முக்கிய இதுவா இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி
உங்களுக்கு கருத்து.
அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எனக்கு மிக மிக வேண்டியவர். நான் வயதிலே நான் சிறியவனாக இருந்தாலும் கூட என்னை குருஜி என்றுதான் அன்பாக அழைப்பார். வேறு அவருக்கு என் மீது என்ன கோபம் என்று தெரியவில்லை. நான் சொன்னது ஒரு நியாயமான விஷயத்தை சொன்னேன். அவர் இன்றைக்கு ஒரு இயக்கத்தில் போய் சேர்ந்திருக்கிறார். அதை பற்றி நான் குறை சொல்ல முடியாது. அந்த இயக்கம் இன்னும் வளர்ந்து வரவில்லையே. எடுத்த உடனே நாளைக்கு ஆட்சியிலே வருவோம் அப்படின்னு சொன்னா அது எந்த விதத்தில் நியாயம் என்று தான் நான் கேட்டேன். ஒருவேளை என்னை டெபாசிட் இழக்க செய்வதற்கு அவர் திருநெல்வேலியிலே வந்து அவர் போட்டியிடப் போகிறாரா என்பது எனக்கு தெரியவில்லை.
காங்கிரஸ்ல இப்ப இன்னிலேருந்து விருப்ப மனு கேட்டு இது பண்ணி அறிவிச்சிருக்காங்க. பாஜக சார்பில் எப்ப அதை மேல அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? அதுக்கு
நிச்சயமாக ஜனவரி மாதம் நாங்கள் எங்களுடைய கோர் கமிட்டி மீட்டிங் போட்டு அதில் முடிவெடுத்து அதன் பிறகு ஜனவரி மாதத்திற்கு பிறகு அதனுடைய முடிவு.
அப்ப அதுக்குள்ள கூட்டணி நிறைவு பெற்றுமா? ஜனவரிக்குள், ஜனவரி ஆரம்பத்துக்குள்ள.
பிப்ரவரி மாதம் இருக்கு, மார்ச் மாதம் இருக்கு, இன்னும் நாள் நிறைய இருக்கு, நாள் நிறைய இருக்கு சார்.
எல்லாத்தையும் இங்கேயே டைம் இல்லை எங்களுக்கு.
சரி,
இல்ல சில பேர் வந்து இது மாதிரி விஷயம் தெரியாமலே அது போட்டிருப்பாங்க. அது சாமி படத்தை திருநெல்வேலியில வரும்போது என்னையும் அப்படி ஒரு வாட்டி என்னுடைய முகத்தை வச்சு ஒருத்தர் நம்ம கட்சிக்காரர் ஒருத்தர் போட்டாங்க. நான் உடனே நான் கூப்பிட்டு என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி அவங்களுக்கு விஷயம் தெரியாம அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இனிமேல் அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறேன்.
விஷயம் தெரியுமா கூட thiruparankundram issue போது ஒரு இந்து மதம் அந்த மாதிரி புண்படுத்துற மாதிரி நம்ம கூட நிறைய ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சரஸ்வதியோட புகைப்படத்தை வச்சு ஒரு திமுகவுடைய
இல்ல அது தவறு. அந்த மாதிரி படத்தை வந்து அவங்க முகத்தை கடவுளோட இது ஒப்பிட்டு போடுறது வந்து அது ஒரு தவறான செயல். அதை செய்யக்கூடாது யாரும். அவ்வளவு.
இந்த thiruparankundram த்துல மாநில தொல்லியல் துறை வந்துட்டு ஆய்வு பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. அது வந்து மேல விளக்கேற்றுறதா இல்லைன்னா இந்த அளவுக்கு இல்லைன்ற மாதிரி இன்னைக்கு போய் மாவட்ட நிர்வாகம்
அது சில பேரு படித்திருந்தும் தங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையாங்கிறத பயன்படுத்த முடியாதவங்க சில பேரு தீபத்தூணுக்கும் எல்லைக்கல்லுக்கும் வித்தியாசம் தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை பத்தி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. எல்லைக்கல்லாம் அளவு சின்னதா இருக்கும், நாலு பக்கமும் இருக்கும், அதுல தொடர்ந்து இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் எல்லைக்கல் அந்த காலத்துல போட்டிருக்காங்க. இது தீபம் ஏற்றக்கூடிய தூண் இது. அதனால வந்து சில பேர் வித்தியாசம் தெரியாம இருக்கிறாங்க.
இந்த பாண்டிச்சேரியில விஜய் வந்துட்டு மாநில மத்திய அரசு வந்து இந்த யூனியன் பிரதேசத்துக்கு வந்து எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அங்க அமைச்சர் கூட எதுவுமே தெரியாம ஸ்கிரிப்ட் தெரியாம அவர் படிச்சுட்டு இருக்காரு அந்த மாதிரி பாண்டிச்சேரி அமைச்சர் சொல்லியிருக்காரு.
அதாவது சில விஷயங்களை சில தலைவராக வரக்கூடியவங்க, தலைவராக நினைக்கக்கூடியவங்க, நாங்க தான் போட்டி போடுறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க முதல்ல மத்திய அரசுடைய அதிகாரங்கள் என்ன, மாநில அரசுடைய அதிகாரங்கள் என்ன, மத்திய அரசு என்னெல்லாம் கொடுத்துருக்கு, எதெல்லாம் கொடுக்கல அப்படி தெரிஞ்சுட்டு அவங்க பேசியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எதையுமே தெரியாம பொத்தாம் பொதுவா கொடுக்கல அப்படின்னு சொல்றது வந்து அது பொருத்தமானா இருக்காது.
இன்னைக்கு அதிமுக.